புதிய கட்டிடத்திற்கு எதிர்ப்பு நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்ட வியாபாரிகள். கோவை மாவட்டம் வால்பாறை நகராட்சியில் இன்று மன்ற கூட்டம் நடைபெறும் முன்பு நகராட்சி ஆணையர் குமரன், நகர்மன்ற தலைவி அழகு சுந்தரவள்ளி மற்றும் கவுன்சிலர்கள் முன்னிலையில் வணிக வளாக வியாபாரிகள் நகர்மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டு தங்கள் கோரிக்கைகளை தெரிவித்தனர். அதில் வணிக வளாகத்தில் சுமார் இருநூற்றி முப்பத்தி நான்கு கடைகள் உள்ளதாகவும், தமிழக அரசு உத்தரவிட்டபடி சுமார் பனிரெண்டு கோடி ரூபாயில் புதிய கட்டிடங்கள் கட்டுவதற்காக தற்போது இது இடிக்கப்பட்டால் இங்குள்ள வியாபாரிகளின் வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்படும் என்றும் தெரிவித்தனர். நிறைவேற்றப்பட்டுள்ள புதிய வணிக வளாகம் அமைப்பதற்காக பழைய கட்டிடங்களை இடிக்கும் தீர்மானத்தை ரத்து செய்ய கோரிக்கை விடுத்தனர். அதைத் தொடர்ந்து தற்போது இந்த வணிக வளாகம் இடிப்பதற்காக மன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட இருந்ததை மாற்றி அமைத்து தற்போது மன்ற வணிக வளாகம் புதிய கட்டிடம் கட்டுவதற்காக கூட்டத்தில் ஒத்திவைப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சமாதானம் அடைந்த வியாபாரிகள் அப்பகுதியில் இருந்து கலைந்து சென்றனர்.